வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமுடி நல்ல நீளமாக லாங்காக சில்கியாக இருக்கக்கூடிய சூப்பரான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக்குக்கு வந்து ரொம்பவே சிரமப்பட தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து மெயினாக மெயினாக யாருக்காக அப்படின்னா, ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக சொல்யூஷன் கொடுக்கும். நல்ல ஒரு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கையிலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இழந்து போன நம்மளோட தலைமுடியை வந்து மீண்டும் மீண்டும் வளர வைக்கிறதுக்கு, நல்ல முட்டி வரைக்கும் வளர வைக்கிறதுக்கு, முடி நல்லா சாஃப்டாக நல்லா அடர்த்தியாக காமிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய சூப்பரான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் பேக் வந்து முடி கொட்டுறது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், நம்ம முடி வந்து நல்லா வந்து நல்லா வழுவழுவழுன்னு நல்லா மின்றதுக்கு, ஸ்ட்ரைட்டாக கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கரு கருன்னு வளர கருவேப்பிலை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடி நல்லா சைனிங்காக வெந்தயம் கொடுங்க, அந்த மாதிரி வந்து பாட்டி வைத்தியம்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதில் வந்து மெயினாக வந்து ரைஸ், அரிசி தான் சொல்லுவோம். அரி அரிசியை வந்து நான் நல்லா பழைய சாதத்தை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவாக கூட எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்போ வடித்து நீங்கள் எடுத்தால் கூட ஓகே தான். நான் வந்து நல்லா பழைய சாதம் எடுத்திருக்கேன். பழைய சாதத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சாதம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் சாதம் எடுத்திருக்கிறேன். அதாவது சின்ன கப்பில் குழந்தைக்கு சாதம் ஊட்டுவோம் இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு கப் வந்து சாதம் எடுத்துக்கிறேன். இதே வந்து கருவேப்பிலையும் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நிறையாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நீங்கள் வெந்தயம் ஊற வச்ச தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாதம் வடித்த கஞ்சி ஆட் பண்ணி இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதாவது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சாதம் வடித்த கஞ்சி இருந்ததுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணுங்கள். வெந்தயம் ஊற வச்ச தண்ணி வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நல்லா வந்து ஒரு வழுக்கு வழுக்குன்னு கொல கொலன்னு அந்த மாதிரி வந்து க்ரீமியாக நம்மளுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ இந்த க்ரீமை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணால் நம்ம ஹேரோட ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப சூப்பராக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என்னுடைய ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது கூட வந்து கோகோனட் ஆயில் இல்லைன்னா பாதாம் ஆயில், இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டூலேருந்து த்ரீ டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சூல்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ட்ரைனஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக ஒரு ஒர்க் பண்ணும். இது வந்து எல்லாரும் ஆட் பண்ணுமா அப்படின்னா எல்லாரும் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ எல்லாரும் ஆட் பண்ணுறோம்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். ஒரு டீஸ்பூன் ஆயில், ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சூல்ஸ் மட்டுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது என்னோட ஹேரு, அப்படியே தேங்காய் நார் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில், ரெண்டு டீஸ்பூன் பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு விட்டமின் இ கேப்சூல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஹேரோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ பண்ணிக்கணும். எந்த ஹேர் பேக் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலுமே வந்து நைட்டு இல்லைன்னா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நம்மளோட தலையில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்து கொண்டு போட்டு வச்சிருக்கணும். ஸோ நல்லா அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணியிருந்தா மட்டுமே வந்து நம்ம போடும்போது நம்மளுக்கு முடி வந்து அதிகமாக கொட்டாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
hair pack.
நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணாமல் அப்ளை பண்ணும்போது அப்படியே கொத்து கொத்தா நம்ம கையோட வந்துடும். ஹேர் பேக் போட்டாவே வந்து முடி கொட்டுது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாமே இருப்போம். பட் அதை மட்டும் பண்ணாதீங்க, முடி கண்டிப்பாக கொட்ட தான் செய்யும். பட் இந்த மாஸ்க் போடும்போது எனக்கு முடி கொத்தா வந்தது. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு முடி வந்திருக்கு. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே என் ஃபேஸில் நல்ல ஒரு ஸ்மைலியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, முடி கொட்டுறது அப்பாட கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு இந்த பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளோட முடியில மட்டுமே அப்ளை பண்ணிக்கலாமா இல்லை ரூட்டில் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக ரூட்டில் அப்ளை பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இதில் கருவேப்பிலை ரைஸ் ஆயில் தான் நம்ம அப்ளை பண்ணி கூட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக முடி நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணுறோம் இல்லையா, எப்படி ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி முடியாக எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணுறோமோ அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறதுக்கும் அதே ப்ராசஸ் தான். சின்ன சின்ன முடியாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணி இழுத்து இழுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி ஸ்ட்ரைட்டன் பண்ணால் நம்ம ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டனாக இருக்குதோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த ஹேர் பேக் போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி என் முடி அப்படியே ஒட்டிக்கிட்டு அப்படியே கட்டையாக அந்த மாதிரி இருக்கோ வழுவழுன்னு இருக்கும், அதே மாதிரி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் அவ்வளோ சூப்பராக கொண்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து எவ்வளோ நேரம் வச்சுக்கலாம், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா முடி வந்து பொஞ்சு பொஞ்சு பொஞ்சுன்னு அவ்வளோ ஒரு பஃப் பஃப்னு இருந்தது, நல்லா வலுவலுன்னு இருந்தது. எனக்கு முடி வந்து இவ்வளோ இந்த அளவுக்குலாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.